Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான காய்கறி இல்லாமல் ஒரு அருமையான குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, ரொம்பவே ஹெல்த்தியான குழம்பும் கூட. இதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக இந்த குழம்பு ரெசிபியை செய்து பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். அதாவது பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. இதுக்கு எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே நேரம் பருப்பு வறுக்கும் போது கருகிடாதபடி பார்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட 1 ஸ்பூன் அளவு மிளகு, 1 ஸ்பூன் அளவு தனியா, இது ரெண்டையும் சேர்த்து வறுத்துடலாம். மிளகு லைட்டாக பொறுபொருன்னு பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதே மாதிரி பருப்பு வறுபட்டோன்னா நீங்கள் மிளகும் தனியாவும் சேர்க்கணும். பருப்பு வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மிளகும் தனியாவும் கொஞ்சம் சீக்கிரமாக வறுபட்டுடும். அதனால் ஃபஸ்ட்டு பருப்பை வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேருங்க. கடைசியாக 1 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு வறுத்துடலாம். வறுத்துட்டு இது எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை ஆற வச்சிடலாம் ஒரு ஓரமாக. இப்போ வேறு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 5-6 பல் பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துருக்குறேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகாய், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வதக்கினாலே போதுமானது. இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துருக்குறேன். தேங்காய் வந்து அதாவது ஒரு பத்த அளவு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கருவேப்பிலை வந்து 2லேருந்து 3 கைப்பிடி அளவு கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலையில் வந்து அவ்வளவு சத்து இருக்குது. தலை முதல் கால் வரைக்கும் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணக்கூடியது, நிறைய இம்யூனிட்டியும் கிடைக்கக்கூடியது. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த குழம்பை செய்து பாருங்கள். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் இம்யூனிட்டியை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு வாரத்துக்கு ஒரு முறை இந்த கருவேப்பிலை குழம்பு வச்சு கொடுங்க. இப்போ கருவேப்பிலையை வந்து நல்லா வதக்கியாச்சு. கலர் சேஞ்ச் ஆகாதபடிக்கு வதக்கிக்கோங்க. அதே நேரம் கருகிடக்கூடாது. அந்த மாதிரி வதக்கி ஆற வச்சிடலாம். இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நான் குழம்பு வந்து மண் சட்டியில் தான் செய்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு 1 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
வெந்தயம் சேர்த்து பொரிஞ்ச உடனேயே 2 காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டை ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன், தோலை உரிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது கூட ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வதக்கிக்கோங்க. லைட்டாக பிங்க் கலரில் வரும்ல, கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு காய் எதுவுமே தேவைப்படாதுங்க. வெறும் கருவேப்பிலை நம்ம பொடி பண்ணி வச்சு அந்த பொடியை தான் சேர்க்க போகிறோம். இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் 3 தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். அதே நேரம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ தக்காளி வதங்குறதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டிய ஐட்டத்தெல்லாம் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ கருவேப்பிலை வந்து நம்ம வதக்கி வச்சோம்ல, அந்த கருவேப்பிலையை ஆற வச்சுட்டேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சோம்ல கடலைப்பருப்பு இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கிறோம்ல, அந்த பொடி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்கான பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டே இந்த குழம்புக்கு. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு, நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்குல்ல. இப்போ லைட்டாக கிளறி விட்டு பார்த்தோன்னா தக்காளி நல்லாவே மசிஞ்சு வந்திருக்கணும். இப்போ இது கூட இதுக்கு தேவையான குழம்பு பொடி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி தாங்க சேர்க்குறேன், வேறு எந்த பொடியும் சேர்க்க தேவையில்லை. குழம்பு பொடி வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 3 ஸ்பூன் அளவு குழம்பு பொடி சேர்த்துருக்குறேன். இது கூட கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது வதக்க வதக்க தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். தக்காளி மசிஞ்சு வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடுங்க. வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்துடும். இது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு தக்காளி தொக்குலாம் நம்ம செய்வோம்ல, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை கரைச்சிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளி கூட சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது நல்லா கொதிச்சு வரணும்.
இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம காய்கறி எதுவுமே போடாததுனால குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸிங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து நுரைச்சி வந்திருக்குல்ல, இந்த நுரை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு வரணும். குழம்பு வந்து இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்தோடனே தான் நம்ம மித்த ஐட்டம்லாம் சேர்க்கணும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இந்த மாதிரி வத்தி வந்திருக்கு பாருங்கள். மேலே நுரைச்சி நுரைச்சி வந்ததெல்லாம் வற்றிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஆல்ரெடி வதக்கிட்டு சேர்த்ததுனால இது சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஜஸ்ட்டு கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா நல்ல ஒரு மருந்து குழம்பு வச்சு சாப்பிட்டா மாதிரி இருக்குங்க. நம்ம இதில் மிளகு, சீரகம், பெப்பர் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால குழம்போட டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பும் நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. குழம்பு கொஞ்சம் காரமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து கொதிக்க விட்டுடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்காகவும் இருக்குது. இது வந்து ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த குழம்பு சாதத்துக்கு கூட மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுட சுட சாதம் வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த குழம்பு ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சும்மா அப்படி இருக்குங்க. அதுவும் தொண்டை கரகரப்பாக இருக்கிற நேரத்துக்கும் சரி, இல்லை மழை நேரத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்குமே இந்த குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான குழம்பு ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank.